கோளறு பதிகம். திருச்சிற்றம்பலம். நவக்கோள்களால் வரும் துன்பம் நீங்க. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திதி நாள் விண்மீன் இவற்றால் வரும் துன்பம் நீங்க. என்போடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாங்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தெய்வங்கள் உதவி செய்ய. உருவளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையதோர்த்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. யமபயம் நீங்க. மதிநூதல் மங்கையோடு வடவால் இருந்து மறைவோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். கொதியோரு கால நங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இடி மின்னல் இவற்றால் வரும் பயம் நீங்க. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரோடு ஒருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
மிருகங்களால் வரும் துன்பம் நீங்க. வாழ்வரி அதள தாடை வரிகோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையான கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நோய்களால் வரும் துன்பம் நீங்க. செப்பிள முனைலன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் நடைவார் ஒப்பிளம் மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அரக்கர்களால் வரும் துன்பம் நீங்க. வேள்பட விழி செய்தன்றே விடைமேல் இருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கடல் மலைகளால் வரும் துன்பம் நீங்க. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடருக்கு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மீசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருநீறு வெல்லும் கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தோரடமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது சத்தியம். தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர்ச்செம்பொன் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வாராணை நமதே. திருச்சிற்றம்பலம்.
கோளறு பதிகம் சொல்வதால் ஏற்படும் நன்மைகள்: நட்சத்திரம், நவக்கிரகம் இவற்றால் ஏற்படும் துன்பம் விலகும். மரண பயம் நீங்கும். நெருப்பு, இடி, காற்று, மின்னல், பூத பிரேத பிசாசுகளால் வரும் துன்பம், கொடிய விலங்குகளால் ஏற்படும் ஆபத்துகள், வாத பித்த சிலேத்துமங்களால் உண்டாகும் உடற்பிணிகள், இரக்கமற்ற அசுர குணமுடைய மக்களால் வரும் பயம், கடல் கொந்தளிப்பு, பூகம்பம் ஆகிய இயற்கையின் சீற்றத்தால் ஏற்படும் துன்பம் முதலிய யாவும் நம்மை பற்றாது ஒழியும். கண் திருஷ்டி விலகும். மேலும் யாத்திரை மேற்கொள்பவர்கள் அவர்கள் எவ்வித இடையூறுமின்றி சுகமாக திரும்பி வருவார்கள். ஆகவே இப்பதிகத்தை தினமும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் பாராயணம் செய்வது நல்லது.